Hi, welcome back to my channel. இந்த வீடியோவில் அர்பன் கம்பெனி லிமிடெடோட IPO review தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த கம்பெனி இன்கார்பரேட் செய்யப்பட்ட வருடம் 2012. இவங்க பேசிக்கலி ஒரு நியூ ஏஜ் டெக் கம்பெனி. இவங்க பார்த்தீங்கன்னா பேசிக்கலி இவங்க ஒரு புக்கிங் பிளாட்ஃபார்ம். இவங்களோட புக்கிங் பிளாட்ஃபார்ம் மூலமாக ஹோம் ரிலேட்டட் அப்புறம் வந்துட்டு பியூட்டி ரிலேட்டட் சர்வீஸுக்கு தேவையான புக்கிங்கை பண்ணிக்க முடியும். ஸோ இவங்களோட வெப் அப்ளிகேஷன் மூலமாகவும் மொபைல் ஆப் மூலமாகவும் எந்த மாதிரியான சர்வீசஸ்க்கு புக்கிங் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் கிளீனிங் ரிலேட்டட் சர்வீஸ்க்கு, அப்புறம் பிளம்பிங் ரிலேட்டட், அப்புறம் electronic work related, home appliances repair related, அப்புறம் பியூட்டி ட்ரீட்மெண்ட் ரிலேட்டட், அப்புறம் மசாஜ் தெரப்பி ரிலேட்டட் சர்வீஸ்க்கு தேவையான புக்கிங்கை வந்துட்டு இவங்களோட மொபைல் ஆப் மூலமாகவும் வெப் அப்ளிகேஷன் மூலமாகவும் புக் பண்ணிக்கலாம். இவங்களோட பிஸ்னஸ் மாடல் பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து ஓலாவில் நம்ம கேப் புக் பண்ணால் நம்ம நியர்பை ஏரியாலேருந்து கேப் அனுப்பிச்சு வைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் இவங்களோட வெப்சைட்லையோ இல்லாட்டி மொபைல் ஆப் மூலமாகவோ போய் நீங்கள் home clean related services book பண்ணிங்கன்னா நீங்கள் சொன்ன நாளில், சொன்ன தேதியில், சொன்ன டைமில் நியர்பை ஏரியாவில் இருக்கிற ஒரு கிளீனிங் ப்ரொஃபஷனல் அனுப்பிச்சி விடுவாங்க. இதே மாதிரி பல்வேறு சர்வீசஸ்க்கு தேவையான ப்ரொஃபஷனலையும் வந்துட்டு உங்கள் டோர் ஸ்டெப்புக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. இதுதான் இந்த கம்பெனி பேசிக்கலி பண்ணுற பிஸ்னஸ். இவங்களோட டைஅப் வச்சிருக்கிற ப்ரொஃபஷனல்ஸோட பேக்ரவுண்டெல்லாம் இவங்க கம்ப்ளீட்டாக வெரிஃபை பண்ணி தான் வந்து ஆன்போர்டிங்கே பண்ணுறாங்க. இந்த கம்பெனி இந்தியாவில் 51 சிட்டிலையும் அதே மாதிரி UAE, Singapore போன்ற கண்ட்ரிலையும் பிஸ்னஸ் ப்ரெசன்ஸ் இருக்குது. இது மட்டும் கிடையாது, இவங்க வாட்டர் பியூரிஃபையர் ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எலக்ட்ரானிக் டோர் லாக்கையும் வந்துட்டு இவங்க சேல் பண்ணுறாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நேட்டிவ்ங்கிற பிராண்ட் நேம் கீழே இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் சேல் பண்ணிருக்காங்க. இந்த கம்பெனிக்கு 3 ரெவன்யூ ஸ்ட்ரீம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாட்ஃபார்ம் சர்வீசஸ் ஃபார் கன்சியூமர்ஸ், அதாவது கன்சியூமர்ஸ் வந்து பல்வேறு சர்வீசஸ்க்காக புக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த சர்வீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஃபீ பே பண்ணுவாங்க, அது ஒரு அவங்களுக்கு ரெவன்யூவாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பல்வேறு சர்வீஸ் ப்ரொஃபஷனல்ஸும் வந்துட்டு பல்வேறு சர்வீஸுக்காக அவங்க அசைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அர்பன் கம்பெனி கிட்ட இருந்து அவங்க வாங்கின ப்ராடக்டாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கிளீனிங் ப்ரொஃபஷனலை வந்துட்டு உங்களுக்கு அசைன் பண்ணியிருக்காங்கன்னா, கிளீனிங் ப்ரொஃபஷனல் கொண்டு வர பல்வேறு லிக்விட், அதே மாதிரி வந்து ஜெர்ம்ஸ் கில்லர், அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ணுற இந்த மாப்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அர்பன் கம்பெனி கிட்ட இருந்து தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ இப்படி இந்த ப்ராடக்டை வந்துட்டு சர்வீஸ் ப்ரொஃபஷனலுக்கு விற்கிறது மூலமாகவும் இவங்களுக்கு ஒரு ரெவன்யூ வருது. அதே போக நேட்டிவ்ங்க பிராண்ட் நேம் கீழே இவங்க சேல் பண்ணுற வாட்டர் பியூரிஃபையர் அப்புறம் எலக்ட்ரானிக் டோர் லாக் மூலியமாகவும் இவங்களுக்கு ரெவன்யூ வருது. இதுதான் அர்பன் கம்பெனியோட பிஸ்னஸ். IPO மூலமாக கம்பெனி திரட்ட போகிற மொத்த பணத்தோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1900 கோடி. IPO 10th செப்டம்பர்லேருந்து 12th September வரைக்கும் ஓப்பனாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இதுக்காக கம்பெனி செட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா லோவர் ப்ரைஸ் பேண்டாக 98 ரூபாயும் அப்பர் ப்ரைஸ் பேண்டாக 103 ரூபாயும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு லாட்டுக்கு 145 ஷேர் வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு லாட் ஷேர் அப்பர் ப்ரைஸ் பேண்டான 145 ரூபாயில வாங்குறதுக்கான செலவு எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 14,935 ரூபாய் ஆகுது. Share allotment date 15th September, refund date 16th September, share listing date 17th September. இந்த இஷ்யூவில் 4.58 கோடி ஷேர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இஷ்யூ பண்ணுறாங்க. அதுபோக 13.86 கோடி ஷேர் வந்துட்டு ஆஃபர் ஃபார் சேலாகவும் இஷ்யூ பண்ணுறாங்க.
போஸ்ட் IPO இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோவா இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 14,789 கோடியாக இருக்க போகுது. இன்னைக்கு தேதியில் இந்த ஷேரோட கரண்ட் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 27 ரூபா 50 பைசாவாக இருக்குது. அதாவது அப்பர் ப்ரைஸ் பேண்டில் பார்க்கும்போது ஒரு ஷேர் 130 ரூபா 50 பைசான்னு சொல்லி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு கிரே மார்க்கெட்டில். அடுத்து இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸை பார்த்தலாம். ஸோ ஃபினான்ஷியல்ஸை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷனுங்கிறது 2023 பார்த்தீங்கன்னா வெறும் 636 கோடியாக இருந்திருக்கு. அதுக்கு அடுத்த வருஷம் 2024 828 கோடியாக உயர்ந்திருக்கு. இப்போ 2025 மார்ச்சில் பார்த்தீங்கன்னா 1144 கோடியாக உயர்ந்திருக்கு. ஸோ ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸுங்கிறது இயர் ஆன் இயர் வந்துட்டு கிராஜுவலாக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. இதே ப்ராஃபிட் ஆஃப்டர் the டேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2023 312 கோடி லாஸ் பண்ணியிருக்காங்க. 2024 லாஸுங்கிறது கம்மியாகி 92 கோடியாக இருந்திருக்கு. இப்போ இந்த 2025 தான் for the very first time in many years அவங்க வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டுங்கிறது 239 கோடியாக இருக்குது. இதே எபிட்டா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2023 -364.24 இருந்திருக்கு. இது 2024 -146 இருந்திருக்கு. 2025லையும் பார்த்தீங்கன்னா -31 இருந்திருக்கு. நெட்ஒர்த்தும் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு லாஸ்ட் 3 இயர்ஸில். ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 2023 2400 கோடி இருந்திருக்கு. இது 2024 அதே அளவு தான் இருந்திருக்கு. இப்போ 2025 பார்த்தீங்கன்னா 2600 கோடியாக இருந்திருக்கு. ஸோ உங்களுக்கு cash in hand, reserves and surplus நல்லா இருக்குது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ரெவன்யூங்கிறது லாஸ்ட் 3 இயர்ஸில் வந்து நல்லா கிராஜுவலாக இம்ப்ரூவ் ஆயிருக்கு. மற்றபடி எபிட்டாவும் சரி, எபிட்டா மார்ஜினும் சரி நெகட்டிவ்ல தான் இருக்குது. ப்ராஃபிட்டுங்கிற வந்து ஒரே வருஷம் தான் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் 5 to 10 இயர்ஸில். ஸோ கம்பெனி வந்து ஃபினான்ஷியலி வந்து இன்னும் அன்ஸ்டேபிளாக தான் இருக்குது. இது வந்து கண்டினியூஸாக ப்ராஃபிட் பண்ணுற கம்பெனி கிடையாது. அடுத்த அப்ஜெக்டிவ் ஆஃப் the இஷ்யூன்னு பார்த்தலாம். இந்த இஷ்யூலேருந்து வர பணத்தை யூஸ் பண்ணி அவங்க நியூ ஏஜ் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்காகவும் க்ளவுட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. அது மாதிரி அவங்களோட ஆஃபீஸுக்கு தேவையான லீஸ் பேமெண்ட்டுக்காகவும் யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டிக்கான எக்ஸ்பென்ஸுக்கும் அதே மாதிரி ஜென்ரல் கார்பரேட் பர்பஸ்க்கும் இந்த இஷ்யூலேருந்து வர பணத்தை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்க போகிறாங்க. அடுத்து இந்த கம்பெனியில் இருக்க ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியில் நான் ப்ரோஸாக பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஹோம் சர்வீசஸ் மார்க்கெட்டுக்கு வந்து அண்டர் பெனிட்ரேட்டடாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஃபர்ஸ்ட்டு இந்தியாவில் ஹோம் சர்வீசஸ் மார்க்கெட்டை பெனிட்ரேட் பண்ணுறதுக்காக இந்த கம்பெனி தான் வந்துட்டு ஆன்லைன் பிளாட்ஃபார்மை லான்ச் பண்ணாங்க. ஸோ இனி வரப்போகிற காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹோம் சர்வீசஸ் மார்க்கெட்டுங்கிறது வந்துட்டு கிட்டத்தட்ட 100 பில்லியன் US டாலருக்கு வந்துட்டு உயரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது பை 2029. ஸோ அப்படி இருக்குங்கிற பட்சத்தில் இந்த கம்பெனிக்கு வந்துட்டு டெஃபினட்டாக பிஸ்னஸ் அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா வந்து இவங்க ரொம்ப வருஷமாக இந்த பிஸ்னஸில் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய இந்தியன்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, அதே மாதிரி மொபைல் நெட் கனெக்ஷன் இருக்குது. ஸோ இவங்களுக்கு இவங்களோட சர்வீஸை புக் பண்ணுறதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் ஃபோன், இன்டர்நெட் கனெக்ஷன், அவ்வளோதான். அது இருந்தால் போதும், இந்த கம்பெனியோட புக்கிங்கை சர்வீஸஸ் ஈஸியாக புக் பண்ணலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வரப்போகிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் பெனட்ரேஷன் அதிகமாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நிறைய இந்தியன்ஸ் வந்துட்டு ஹோம் சர்வீசஸ் ஆப்டின் பண்ணுவாங்கிறது வந்துட்டு எதிர்பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு பிஸ்னஸ் வந்துட்டு எதிர்காலத்தில் க்ரோ ஆகும். இது ஒரு அட்வான்டேஜாக பார்க்குறேன். அபவ் ஆல் இவங்களோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அசட் லைட் மாடல் பிஸ்னஸ், ஒரு பிளாட்ஃபார்ம் ட்ரிவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பெரிய அளவில் கிடையாது. இவங்களோட ஆஃபீஸை கூட வந்து லீஸுக்கு தான் எடுத்து யூஸ் பண்ணிருக்காங்க. லீஸ் அமௌண்ட்டெல்லாம் பெருசாக இருக்காது. 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்க்கு வந்து லீஸ்க்கு எடுத்துப்பாங்க. மற்றபடி இவங்களுக்கு ஆகிற செலவுதுன்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயிக்கு ஆகிற காஸ்ட், மார்க்கெட்டிங் காஸ்ட், அப்புறம் வந்துட்டு இவங்களோட க்ளவுட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக வந்து செலவு பண்ணுற காஸ்ட் தானே தவிர இவங்களுக்கு வந்துட்டு மற்றபடி வந்து பெரிய அளவில் வந்து எதுக்கும் செலவு பண்ணுறது கிடையாது. ஸோ அசட் லைட் மாடல் இவங்களோட பிஸ்னஸ். இதெல்லாமே வந்து இந்த கம்பெனியில் நான் அட்வான்டேஜான விஷயமா நான் பார்க்குறேன். இந்த கம்பெனியில் நான் டிஸ்அட்வான்டேஜாக பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட மெஜாரிட்டி ஆஃப் the காஸ்ட்டை வந்து இவங்க மார்க்கெட்டிங்க்கு தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து இவங்க 2012 இருந்தோ இந்த ஹோம் சர்வீசஸ் மார்க்கெட்டில் இவங்க இருந்தால் கூட இந்தியாவில் இவங்க 51 சிட்டியில் மட்டும்தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இந்தியாவில் எவ்வளோ சிட்டிஸ் இருக்குது, அதுவும் மேஜராக பார்த்தீங்கன்னா இவங்க டயர் 1 சிட்டி, டயர் 2 சிட்டியில் மட்டும்தான் பண்ணிருக்காங்க. இன்னும் வந்து ரூரல் ஏரியாலலாம் பெரிய அளவில் பென்ட்ரேஷன் பண்ணல. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இவங்க மார்க்கெட்டிங்க்கு பெருமளவு மணி ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் இவங்க ஆஃப்டர் லாங் டைம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவங்க ப்ராஃபிட்டுங்கிறதே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கடந்த 12 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணதோட லாஸ் போஸ்ட் பண்ணதான் ஜாஸ்தி. அது இந்த மாதிரி நியூ ஏஜ் டெக் கம்பெனி பெரும்பாலான கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக லாஸ் தான் வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க மார்க்கெட்டிங் தான் பெருமளவு காசு செலவு பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் ஓலாவாக இருக்கட்டும், இல்லை ஜொமேட்டோவாக இருக்கட்டும், ஸ்விக்கியாக இருக்கட்டும், இல்லை அர்பன் கம்பெனியாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 10 to 15 இயர்ஸில் வந்த எல்லா டெக் பேஸ்ட் கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி வரைக்கும் லாஸ் மேக்கிங் கம்பெனியாக தான் இருக்காங்க. இது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக பார்க்குறேன் இந்த கம்பெனிலையும். அபவ் ஆல் நிறைய அன்ஆர்கனைஸ் லோக்கல் பிளேயர்ஸ் இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நிறைய நியூ ஸ்டார்ட் அப்ஸ் வந்துட்டு இந்த பிஸ்னஸ் செக்மெண்ட்லேயே வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியும் நோ புரோக்கருங்கிற ஒரு ஆப் இருக்குது. இவங்களும் பார்த்தீங்கன்னா அர்பன் கம்பெனியை மாதிரியே தான் வந்து பிஸ்னஸ் மாடல் இருக்குது. அவங்களும் அசட் லைட் மாடல் பிஸ்னஸ் தான். அவங்க ஆப் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹோம் கிளீனிங் சர்வீசஸ், பியூட்டி சர்வீஸ்ன்னு சொல்லி பல்வேறு சர்வீசஸ்க்கு வந்து நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே நிறைய கம்பெனிஸும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காம்படிஷனை வந்து இனி வரப்போகிற நாட்களில் வந்து அதிகரிக்கிறதுங்கிறது வந்துட்டு இந்த கம்பெனிக்கு வந்துட்டு ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நியூ ஏஜ் டெக் கம்பெனி எதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் வந்து இந்த பிஸ்னஸில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி இவங்க க்ரோ ஆகிறதுக்கு வந்து இன்னும் டைம் ஆகும். ஸோ அவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த கம்பெனி பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிட்டேன். I hope இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பபாய்.